தமிழில் பூ திரைப்படத்தின் மூலமாக அறிமுகமாகி அதுக்கப்புறம் சென்னையில் ஒரு நாள், பெங்களூர் நாட்கள்னு நிறைய படங்கள்ல நடித்த நடிகை தான் நடிகை பார்வதி அவர்கள். இவங்க மலையாள சினிமாவில் ரொம்பவுமே ஃபேமஸாக இருக்கிற ஒரு முன்னணி நடிகை. ஹேமா கமிட்டியினால நடிகர் மோகன்லால் தலைமையிலான நடிகர் சங்கம் கூண்டோடவே ராஜினாமா செய்யப்பட்டிருக்கு. இது சம்பந்தமா இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மலையாள சினிமா சங்கம் சர்வாதிகாரித்தனமா செயல்பட்டுட்டு இருந்தது. மலையாள நடிகர் சங்கத்துல இருக்கிற நிர்வாகிகள் எல்லாரும் அவங்களுடைய பதவியை ராஜினாமா பண்ணிருக்கிறது கோழைத்தனம். குற்றச்சாட்டுக்கு பொறுப்பு எடுத்து அதுக்கு அவங்க பதில் சொல்லணும். அந்த இடத்துல தான் அவங்க இருக்காங்க. ஆனா அதை விட்டுட்டு கோழைத்தனமா எல்லாரும் பதவியை ராஜினாமா பண்ணிருக்காங்க. பெண்கள் இன்னும் முன்னோக்கி போகணும், சம்பந்தப்பட்டவங்க மேல புகார் கொடுத்து வழக்கும் தொடரணும், அவங்களுடைய பேரையெல்லாம் வெளியில கொண்டுட்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. இங்க நம்ம பார்க்க வேண்டிய இன்னொரு விஷயம், மரியான் திரைப்படம் வெளியில வந்த டயத்துல மலையாள சினிமாவில் அட்ஜஸ்ட்மெண்ட் பிரச்சனை நிறையாவே இருக்கு, தமிழில் அந்த மாதிரியெல்லாம் அவ்வளோவா ப்ராப்ளம் கிடையாது அப்படின்றதையும் நடிகை பார்வதி மேம் சொல்லியிருக்காங்கன்றது குறிப்பிடத்தக்கது.